நீதிமன்ற நிபந்தனைகளால் செந்தில் பாலாஜியுடைய அமைச்சர் கனவு காணல் நீராகிறதா? நீண்ட நாளுக்கு பிறகு ஜாமீன்ல வருகின்றார் செந்தில் பாலாஜி. அந்த செந்தில் பாலாஜியுடைய நினைவு வெளியே போன உடனே அமைச்சராயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தார். எல்லாரும் அதுதான் உத்தரவாதமாகவே அளித்தார்கள். ஆனால் இன்னைக்கு நிபந்தனையுடன் இன்னைக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருப்பதனால நீதிமன்ற நிபந்தனைகள் செந்தில் பாலாஜியுடைய அமைச்சர் கனவை தகர்த்திடுமா? விரிவாக பார்க்கலாமா? ரெண்டாவது, அண்ணாமலையை பழிவாங்க காத்திருக்கின்றாராம் செந்தில் பாலாஜி. எதற்காக பழிவாங்க காத்திருக்கின்றார்? அப்படி பழி வாங்குகின்ற போது அண்ணாமலை அவர்கள் அந்த பழி வாங்குதலை தடுத்து நிறுத்த முடியுமா, தப்பிப்பாரா அப்படின்ற விஷயம்தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. நண்பர்களுக்கு ஆர்வம் தொத்திட்டு இருக்குமே, செந்தில் பாலாஜி எதற்காக அண்ணாமலையை பழி வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. வாங்க ஒவ்வொன்றாவே பார்த்துடலாம். நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். செந்தில் பாலாஜி அவர்கள் நானூற்றி பதினேழு நாட்களுக்கு பிறகு ஜாமீன்ல இன்று மாலை வெளியாக போறாருங்க. செந்தில் பாலாஜிக்கு எதற்காக ஜாமீன் வழங்க தெரியுமா உங்களுக்கு? செந்தில் பாலாஜியுடைய வழக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் முடியாது அப்படின்ற காரணத்தினாலும், நீண்ட நாள் சிறையிலே இருக்கிறாரு அப்படின்ற காரணத்தினாலும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. இதையே நாம சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு கரூர்லையும் சரி, தமிழகத்தினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளிலும் சரி, திமுகவினர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன்ல வெளிவரார் என்று தெரிந்து கொண்டு பட்டாசு வெடித்து கொண்டாடுகின்றார்கள். ஆனா இதே ஒரு ஆறு வருடங்களுக்கு முன்பாக செந்தில் பாலாஜி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை வச்சது யாருங்க? திமுகவினர். அவரை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தினது யாருங்க? திமுகவினர். செந்தில் பாலாஜி மீது பல்வேறுபட்ட புகார்களை காவல் நிலையத்தில் அளித்தது யாருங்க? திமுகவினர். செந்தில் பாலாஜியை கைது செய்ய வேண்டும் என்று ஆளுநரை சந்தித்தது யாருங்க? திமுகவினர். இன்னைக்கு ஜாமீன் கிடைத்து விட்டது என்று சொல்லிட்டு செந்தில் பாலாஜிக்காக பட்டாசு வெடிப்பது யாருங்க? திமுகவினர். ரகுவரன் படத்துல ஒரு வசனம் வரும், இவங்களே குண்டு வைப்பாங்களாம், பிறகு இவங்களே குண்டை எடுப்பாங்களாம். அந்த மாதிரி இவங்களே அடுக்கடுக்கான புகார்களை செந்தில் பாலாஜி மீது தெரிவிப்பாங்களாம். ஆனா அடுத்த ஆட்சி வந்த பிறகு அவங்கள தூக்கி உள்ள வச்ச உடனே அவங்களுக்காக உருகி உருகி சட்ட போராட்டம் நடத்துறது அவங்களாவே இருக்குமா? அதுலயும் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன்ல வந்திருக்கிறார் இன்னைக்கு. அந்த விஷயத்தை திமுகவுடைய மூத்த தலைவர்கள்லாம் எப்படி சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நீதி வென்றது, அரசியல் பழி வாங்குதலானது முடிவுக்கு வந்தது, சாதித்து விட்டார் செந்தில் பாலாஜி, அவரை வரவேற்கின்றோம் அப்படின்னு பல பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. செந்தில் பாலாஜி மீது அதிமுக இருக்கிறவங்க யாரும் புகார் தெரிவிக்கல, குற்றச்சாட்டு வைக்கல.
பாஜக இருக்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போடலை. ஆனால் புகார் தெரிவித்ததும் கேஸ் போட்டதும் இதே திமுக காரங்க தான். ஆனால் இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் மட்டும்தான் கிடைச்சிருக்குது. அவரை நீதிமன்றம் நிரபராதி என்று சொல்லிட்டு விடுவிக்கவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது உத்தமர் பட்டத்தை திமுக திடீரென சுமத்துவது ஏன்? அதிலையும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் இந்த ஜாமீனை வரவேற்றிருக்கின்றார். செந்தில் பாலாஜி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றார். உன்னுடைய கட்சிக்காக செய்த தியாகத்தை விட நீ சிறையில் பொறுமையா இருந்தப்பார், அதுதான் ஏன் பெருசு, நீ செஞ்ச தியாகம் கூட பெருசு இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மிசாவில் கூட இத்தனை நாள் உள்ள என்னை வைக்கலையா, ஆனால் உன்னை ஒன்றரை வருஷத்துக்கு மேலாக அரசியல் பழி வாங்குறதுக்காக உள்ள வச்சுட்டாங்க ஐயா, உன்னுடைய தியாகம் பெரிதுயா அப்படின்னு சொல்லிட்டு வா, அரசியல் பழி வாங்குதல்ல எல்லா கட்டத்தையும் தாண்டிட்ட, இனிமே உனக்கு பொற்காலம்தான் அப்படின்னு சொல்லிட்டு வருக வருக என்று அவரும் வரவேற்றிருக்கின்றார். அதையெல்லாம் தாண்டி நம்முடைய ஆர் எஸ் பாரதி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்களை இத்தனை நாள் சிறையில் வச்சிருப்பது எதனால தெரியுமா? செந்தில் பாலாஜி இருந்தாருன்னா கொங்கு மண்டலத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியாது அப்படின்னு பாஜக அரசியல் கணக்கு போட்டு தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கல. ஆனால் செந்தில் பாலாஜி இல்லை என்றாலும் திமுக வெற்றி பெறும் என்பது பாஜகவுக்கு தெரியல. இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த செந்தில் பாலாஜி கிடையாது. இருந்தாலும் திமுக தொண்டன் ஒவ்வொருத்தரும் போர்வாளாக எழுந்து அரசியல் களத்தில் போராடி நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றிருக்கின்றோம். முதலமைச்சருடைய நலத்திட்டங்களால் கவரப்பட்ட மக்கள் திமுகவுக்கு நாற்பதையும் நாற்பது பெற்று தந்திருக்கின்றார்கள். அதனால அவங்க கணக்கு தப்பு கணக்கா போயிடுச்சு அப்படின்னு ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்றாரு. டி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் களத்தில் யாரை எதிர்கொள்ள முடியலையோ அவங்கள எல்லாம் அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ மற்றும் வருமான வரித்துறையை வச்சு உள்ள தூக்கி போடுதுப்பா பாஜக. அந்த பழி வாங்குதலானது எத்தனை நாளைக்கு நீடிக்கும்? ஆனால் இன்னைக்கு நீதி வென்று வெளியே வந்திருக்கிறாரு அப்படின்னு டி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் சொல்றாருங்க. ஆனா மாரிதாஸ் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? இதை இந்த இடத்துல சொன்னா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். அதாவது கொங்கு மண்டலத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பெருசாக வெற்றி கிடைக்கல. அதிமுக தான் பாஜகவுடன் சேர்ந்துக்கிட்டு பல தொகுதிகளை அள்ளி விட்டது. கொங்கு மண்டலம் திமுகவை புறக்கணித்து விட்டது அப்படின்னு சொன்னாங்க. சரி, கரூர் மாவட்டத்தில் ஒட்டுமொத்த தொகுதியும் செந்தில் பாலாஜி அவர்கள் வெற்றி பெற்று தந்திருக்கின்றார் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது. அதனால செந்தில் பாலாஜி அவர்களை கோவை மண்டலத்துக்கு பொறுப்பாளராக போட்டோம்னா நிச்சயமாக பெரிய வெற்றியை பெறலாம் என்பதற்காக திமுக நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை கோவை மண்டலங்களுக்கு பொறுப்பாளராக போட்டது. போட்ட உடனே சுறுசுறுப்பாக வேலை பார்த்தாரு செந்தில் பாலாஜி அவர்கள். அவர் சுறுசுறுப்பாக வேலை பார்க்கறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கையில் காசு புழங்குச்சு. ஏன்னா கலால் துறையை அவர்கிட்ட தானே கொடுத்து வச்சிருந்தாங்க, மதுவிலக்கு துறையை. அதனால் பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபாய் வாங்கினாரு. அதுவும் இல்லாமல் கரூர் கம்பெனியானது ஒவ்வொரு பார்லையும் போய் தனிப்பட்ட முறையில் கலெக்ஷன் பண்ணிச்சு. அதனால் கையில் தாராளமாக பணமானது புழங்குச்சு.
கோவை மண்டலத்தில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளுக்கெல்லாம் அதாவது கூரைக்கு மேலே இற போட்டால் ஆயிரம் காக்கான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பணத்தை வீசி எறிஞ்சார். பல பேர் திமுக வந்து இணைந்தார்கள். அதன் மூலமாக நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் திமுகவுக்காக பெரிய பட்டாளத்தையே உருவாக்கினார், ஒரு கட்டமைப்பை உருவாக்கினார். இப்படி கட்டமைப்பை உருவாக்கின செந்தில் பாலாஜி அவர்கள் திடீர்னு அமலாக்கத்துறை மூலமாக கைது செய்யப்படுகின்றார். அவர் வீட்டில் போய் ஆய்வு நடத்துகிறாங்க, ஆதாரங்களை அள்ளுறாங்க. அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்படுகின்றார். பிறகு செந்தில் பாலாஜி அவர்களை திமுக நினைத்திருந்தால் சீக்கிரமாக வெளியே கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலே இருக்கட்டும் என்று திமுக தான் நினைச்சிருக்குது அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் சொல்றார். ஏன்னா இந்த செந்தில் பாலாஜிக்காக கரூரில் இருக்கிறவன் வந்து மண் சோறு சாப்பிட்றானா, பழனியில் போயிட்டு தங்க தேர் இழுக்கிறானா, அங்க பிரதேசம் வரானா, மொட்டை அடிச்சுக்கிறானா, ஜெயலலிதாவுக்கு செய்த அத்தனை சடங்கையும் செந்தில் பாலாஜிக்காக செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். இப்படி செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து திமுக பெரிய ஆளுமை ஆவத திமுக தலைமையானது விரும்பவே இல்லையாம். இப்பதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கொண்டு வந்திருக்கிறோம். செந்தில் பாலாஜி அவர்கள் இவ்வளோ வேகமாக வளர்றாரு, அப்புறம் எப்படி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள் திமுக இருக்கிறவங்க? ஸோ பெரிய ஆளுமையாக வளர்ந்து வரக்கூடிய, எல்லாவற்றையும் சாதித்து காட்டக்கூடிய அடுத்த தலைமுறைக்கான தலைவராக செந்தில் பாலாஜியை திமுக இருக்கிறவன் நினைச்சிட்டானா அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக முதலமைச்சர் குடும்பத்தில் என்னெல்லாம் நினைச்சிருக்காங்களோ அதெல்லாம் வேஸ்டா போடுமே. அதனால செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருப்பது தான் நல்லது. எது வரைக்கும் இரண்டு மூன்று தேர்தல் வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சாங்க. இல்லையா, நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களிடையே பிரபலம் அடைகிற வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ளே இருக்கட்டும் அப்படின்னு திமுக நினைச்சதுனால தான் கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் உருவாக்கின கட்டமைப்பு திமுகவுக்கு வேண்டும். ஆனால் அந்த செந்தில் பாலாஜி வேண்டாம் என்பதற்காக தான் சிறையிலே விட்டுடுச்சு. பாருங்க, நம்முடைய பொன்முடி அவர்கள் மூன்று ஆண்டு சிறை தண்டனை பெற்ற பிறகும் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று மீண்டும் அவருக்கு பதவியை பெற்றுக் கொடுக்கின்ற திமுக செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வாங்கி கொடுக்க முடியாதா? அவ்வளோ கஷ்டமா? வழங்கின தீர்ப்பையே நித்தி வச்சு பதவியை பெற்றுத் தருகின்ற திமுக செந்தில் பாலாஜிக்கு வந்து ஜாமீன் வாங்கி கொடுக்க முடியாதா? வெளியே வரக்கூடாதுன்னு நினைப்பதில் திமுக தான் என் முதல் ஆளாக இருக்குது அப்படின்னு நம்முடைய மாரிதாஸ் அவர்கள் சொன்னார். ஸோ இதெல்லாம் திங்க் பண்ணி பார்க்கும்பொழுது இங்கே செந்தில் பாலாஜிக்கு எதிராக இருப்பது பாஜகவா இல்லை அதிமுகவா இல்லை திமுகவா நமக்கு தெரியலிங்க. இந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்த பிறகு வந்த விமர்சனங்களை தான் ஒவ்வொன்றாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். அதையெல்லாம் தாண்டி நீதிமன்றம் போட்டிருக்கின்ற நிபந்தனைகள் வந்து சாதாரண நிபந்தனைகள். அவர் பாஸ்போர்ட்டை ஒப்படைக்கணும். ரெண்டாவது, அமலாக்கத்துறையினுடைய ஆஃபீஸுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை என்று நினைக்கிறேன் போய் ஆஜராக வேண்டும். வழக்கு விசாரணையில் எந்த தடையும் இருக்காது, தொடர்ச்சியாக போய் ஆஜராகணும். சாட்சிகளை கலைக்கக்கூடாது. இந்த மாதிரியான நிபந்தனைகள் மட்டும்தான் போடப்பட்டிருக்குது. இந்த சாதாரண நிபந்தனைகள் ஜாமீன்லேருந்து வெளிவருகின்ற எல்லாருக்கும் பொதுவானது. அதனால் அவர் அமைச்சர் பதவி இந்த நிபந்தனைகளால் நிறைவேறாமல் போகாது. ஜாம் ஜாம்னு அமைச்சராவார், எந்த பிரச்சனையும் இருக்காது. அவர் எப்போ அமைச்சர் ஆவார்ன்றது நமக்கு தெரியல.
புரட்டாசி மாசமாக இருக்கிறதுனால செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுப்பாங்களா? செந்தில் பாலாஜிக்கு வேண்டுமானால் அமைச்சர் பதவி கொடுத்துருவாங்க. ஆனால் அதனுடன் வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணுமே. ஆயிரங்காலத்து பயிரென்ற அளவா நினைச்சிட்டு இருக்கிறாங்க நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்பது. அதனால நல்ல நாள் நல்ல மாதத்தில் தானே கொடுப்பாங்க, அதனால புரட்டாசி மாதம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்தியல் இருக்குது. ஆனால் அண்ணாமலைக்கு எதிராக பழி வாங்கக்கூடிய விஷயங்களை செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்த உடனே தொடங்கிடுவார். கொலை வெறியில் இருக்கா தெரியுமா நம்ம அண்ணாமலை மீது? ஏன் கொலை வெறியில் இருக்காரு அப்படின்னு கேட்கும்போது, செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு எப்பெல்லாம் உச்ச நீதிமன்றத்திலேயோ மற்ற நீதிமன்றங்களையோ வருதோ அப்போதெல்லாம் அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வரான். ஏப்பா ஜாமீன் கொடுத்துடக்கூடாது, அவர் இருந்தாருன்னா அரசியல் பண்ண முடியாதுன்னு சொல்லிவிட்டு டெல்லியில் போய் உக்காந்திங்கன்னு ஒரு அழுத்தம் கொடுப்பாராம். அதனால் அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் ஜாமீன் கிடைக்கவே இல்லையா. செந்தில் பாலாஜி அவர்களுடைய அமைச்சர் பதவி போனதுக்கு காரணம் அண்ணாமலை தான். நம்ம ஆளுநர் அவர்கள் அவரை நீக்குங்க என்று முதலமைச்சர் கடிதம் எழுதுனதுக்கு அண்ணாமலை தான் காரணமா. நம்ம செந்தில் பாலாஜி கிட்ட இல்லாத காசே கிடையாது. ஆனால் அவர் சிறையிலேயே இருந்து மருத்துவம் பார்க்க வேண்டிய கட்டாயம் வந்ததுக்கு காரணம் அண்ணாமலை தானா. இப்போ மருத்துவம் பார்த்ததை விட வெளியே இருந்தாருன்னா இந்த இதயத்துக்காக இன்னும் பெட்டரா மருத்துவம் பார்த்துருக்க முடியுமா? அதெல்லாம் தடுத்து நிறுத்தினது நம்ம அண்ணாமலை அவர்கள் தானா. அது மட்டும் இல்லை, செந்தில் பாலாஜி அவர்கள் ஒன்றரை வருஷமா சிறையில் இருக்கின்றார். பெரிய பணக்காரர் இல்லை, எப்படி எப்படியோ சம்பாரிச்சார் இல்லை. அதனால செந்தில் பாலாஜி அவர்கள் நல்லதோ கெட்டதோ திருவிழாக்கள் அத்தனையும் வந்து சிறையிலேயே கழித்திருக்கின்றார். குழந்தை குட்டியுடன் அவரால் கழிக்க முடியல. இனிமையான தருணங்கள் எல்லாம் அந்த ஒன்றரை வருஷம் தொலைத்திருக்கின்றாரா. இப்படி ஒட்டுமொத்த பீடைக்கும் காரணம் அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் நினைக்கின்றாராம். அதிமுக ஆட்சியில் நான் ஊழல் பண்ணதுக்கு அதிமுக காரங்க குற்றச்சாட்டு வைக்கலாம், ஆனால் அவங்க எனக்கு எதிராக அரசியல் செய்யல. அண்ணாமலை மட்டும்தான் நான் அமைச்சராக பதவியேற்றதிலிருந்து எனக்கு எதிராக அரசியல் செய்தார். நான் வாட்சி பில்லை கேட்டுட்டேன் என்ற ஒரே காரணத்துக்காக என்னை சிறையில் தன்னது அண்ணாமலை தான். அவனை ஒழிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வராராம். அதனால வெளியே வந்த உடனே பழிவாங்குதல் படலமானது தொடங்கிடுமா? இதெல்லாம் அண்ணாமலை அவர்கள் சமாளிப்பாரா? ஏன்னா சிறைக்கு போயிட்டு வந்தவனுக்கு தைரியம் அதிகரிக்கும். ஏண்டா ஒன்றரை வருஷம் உள்ள இருந்தேன்டா, இன்னும் எத்தனை வருஷம் உள்ள தள்ள போற, போடா அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா இறங்கி அடிப்பாங்க. அண்ணாமலையால சமாளிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாஜக என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அரசியல் களத்துக்கு வந்து தலைவராக பதவியேற்ற புதுசுலேயே வந்து இந்த செந்தில் பாலாஜி எப்படிலாம் வச்சு செய்ய முடியுமோ அப்படிலாம் வச்சு செஞ்சாரு அண்ணாமலை. இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போயே ஒன்றரை வருஷம் ஆகுது. அண்ணாமலையுடைய அரசியல் தந்திரமும் அண்ணாமலையுடைய அரசியல் அனுபவமும் அடுத்தடுத்த தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் களம் கண்ட விஷயமும் நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி கையாண்டாரோ அதை விட வேகமாக கையாள்வார். செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்துட்டாரு, இனி உள்ளவே போக முடியாது என்று யாரும் சொல்ல முடியாது. அண்ணாமலை வந்தா மீண்டும் உள்ள தள்ளனாலும் தள்ளுவாரு. அந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு தில் இருக்குது, தைரியம் இருக்குது, இப்போ அனுபவமும் இருக்கிறதுங்க. அதிமுக எடப்பாடி பழனிசாமியே சமாளித்தவர். எடப்பாடி பழனிசாமியை சமாளிக்க முடியாம தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு போனார். அங்கிருந்து திமுக ஓடி வந்தார். ஆனால் எடப்பாடியே கையாளுகின்ற அண்ணாமலையால் செந்தில் பாலாஜிலாம் ஏமாத்திரம் பழி வாங்க நினைக்கலாம். ஆனால் அந்த பழி வாங்கணும்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கினா கடைசியில் அவர் ஜெயிலில் இருப்பார் அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் பிஜேபிக்கு ஆதரவானவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. சர்வதேச அரசியல் வேற படிக்க போயிருக்கின்றாரு, இன்னும் தெளிவு பெற்றிருக்கும் அண்ணாமலைக்கு. அண்ணாமலையை முடிஞ்சால் தொட்டு பார்க்க சொல்ல, தொட்டவெல்லாம் கெட்டு போய் கிடக்கிறான். அண்ணாமலைக்கு சம்மன் அனுப்பி ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக அபராதம் வசூலிக்க போகிறோன்னு சொல்லிவிட்டு மான நஷ்ட வழக்கு போட்டவன்லாம் வழக்கை திரும்ப பெற்றுக்கிட்டு ஓடிட்டு இருக்கிறான். உள்ளிருந்து வெளியே வருகின்ற மனுஷன் அண்ணாமலையை பழி வாங்க போகிறாங்களா அப்படின்னு பாஜகவினர் சொல்கிறாங்க. அரசியலில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாமே. உள்ளே இருந்தவனுடைய கோபம் எத்தனை நாள் நீடிக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. என்னங்க, நன்றி நண்பர்களே.